அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். கனவா சைஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய கனவான், எப்படி போய் இருக்கா. இது வந்து கணவாயிலேயே நாங்கள் வந்து இது வந்து என்ன கனவா, இந்த கனவா பேர் என்ன பண்ணுறதுன்னா டியூப் கனவாங்க. இப்போ நம்ம போட்டில் வந்ததை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இதோட ரெக்கையை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. மற்ற கணவாய்க்கு வந்து சில கணவாய்க்கு இது முடியா வரும் ரெக்கை. ஆனால் இந்த கணவாய்க்கு வந்து இந்த இது உடம்பு இந்த சைடு மட்டும் ரெக்கையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக போட்டு இந்த கணவாயை வந்து கனவா சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி வந்து பொரிக்க போகிறோம்.
பொரிச்சு மூஞ்சும் பொரிச்சிரும்.
இந்த இது ஃபுல்லாக மையி, அதோட மையி உடச்சா கண்ணங்கரேண்டாயிரும்.
உடச்சா
வாங்க, இது ரவுண்ட் ரவுண்டாக எடுக்க சூப்பராக இருக்கும். இந்த கணவன் சரியான விலை போகும் எங்கள் ஏரியா பிஸிங்காக இருப்பார்ல.
அப்போ ஏன் கொண்டு வந்துட்டீங்க?
ஐயோ, நம்ம திங்கிட்டு போதுன்னு நம்மளுக்கு மிச்சம்.
இந்த ரெக்கை தேவையில்லையா?
வைக்க வேண்டாம், நீ வச்சுக்கோ, நீ சாப்பிடியா இருக்கே. இங்கே பாருங்க, தொலியை உரிச்சாச்சு. தொலியை உரிச்ச உடனே இப்படி வெயிட்னு பாருங்க. தொலி உரிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி இப்படி இருந்துச்சு, தொலி உரிச்சதுக்கப்புறம் இப்படி இருக்குது. இதுக்கு நம்மளுக்கு முதுகு எலும்பு இருக்குல்ல, அதே மாதிரி இதுக்கும் முதுகு எலும்பு இருக்கும்.
ஓட்டு கனவா மாதிரி.
ஓட்டு கனவா மாதிரி. இல்லை பிஞ்சிட்டு தான் வருவோம் பிள்ளைய. இந்த பிஞ்சிட்டு பிஞ்சிட்டு வருது போங்க, அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டேங்குது, உடஞ்சிட்டு வருது.
ம்
உள்ளே ஃபுல்லாக மீனாக ஏறி உக்காந்துருக்குவே.
ம்
உள்ளே பாருங்களேன் எவ்வளோ மீன் எடுத்து கொடுக்கண்டு. இங்கே பாருங்க, உள்ளேருந்து விழுகிற மீனை பாருங்க, எல்லாமே சாலை மீனாக விழுகுது.
ம்
இந்த கிடக்கு மீன்.
பாதியாக வெட்டுனா தெரியும்.
ஆ பாதி வெட்டோம்னா சிஸ்ஸர் வச்சு தானே வெட்ட போகிறோம். இது வந்து ரவுண்ட் ரவுண்ட் பீஸாகவே போட்டுருவோம்னா ஸ்கோப் ஒன்று எடுத்தேன். ஒரு இன்ன வரைக்கும் ரெக்கார்டு இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருந்தேன், வெட்டி வெட்டி போட்டுட்டு இருந்தேன். பார்த்தா ஒரு மனுஷி ரெக்கார்டு போடாமல் இருக்கேன். நான் அவ்வளோ பேச்சு பேசியிருந்தேன். இப்போ என்ன பேசுனே மறந்துட்டு போ. எல்லாத்தையும் ரவுண்ட் ரவுண்ட் துண்டாக போட்டுக்கிறோம். எல்லா துண்டையும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. துண்டுன்னா தலை தோட்டுற துண்டு கிடையாது, இதையும் துண்டுன்னு சொல்லுவாங்களா, பீஸ்.
பீஸ்
அப்படி சூப்பராக இருக்குல்ல. ரெண்டு கணம் வெட்டிட்டேன்.
ரெண்டு கனவாலையும் சாலை ஒரு கால் கிலோ சாலை இருக்காது.
தாராளமாக வரும். அவ்வளோ ஜாலம் உள்ளே ஏறி போய் நிற்கி கையோ அவ்வளோ இதுவே யா.
கரெக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இந்த கணவாய்க்கு மட்டும் என்ன மதிப்புன்னு தெரியல. சரியான இருக்கும், ஆனால் சரியான விலை பிஸியாக இருப்பார்ல
ஹோட்டலில் இருப்பாங்களோ அது எல்லாமே இப்படி குழாய் போடுவாங்களா இல்லை? எல்லா இதுலேயும் இந்த ரவுண்டு வரும்ல.
வரும்.
என்னதாலும் உங்களுக்கு தான் தெரியும்.
எனக்கே தெரியல. வேறு ஒரே இது பாருங்க, மண்டை தலை வேணுமா?
டேஸ்ட் எல்லாமே ஒரே தானே? ம் பார்க்க அழகாக இருக்கும். வேண்டாம்
வேண்டாம்ல. ரெக்கை ரெக்கை வேண்டாம், ரெக்கை போடலாம்.
வேண்டாம்,
இது பெருசாக தான் இருக்கும் ரெக்கை. சரிங்க, நம்ம மசாலா தடவும் போது பார்த்துக்கலாம். அடுத்ததா
ரெக்க நல்லா த
கனவா நான் வெட்டி கொடுக்க இவ எதுக்கு மூஞ்சி மூஞ்சி வர்றா உள்ள?
அவள் தான் பேசுவானா? சொல்லு பாப்பா, என்ன பண்ண போறோம் இன்னைக்கு சொல்லு.
ம் அவ என் கழுத்தில் செயினை என் செயினை போட்டுட்டு
மாறி சொல்லு. மாறி
ம் கணவாயை பாருங்க, கணவாயை நெத்திலி இவங்களே பொரிச்சிட்டாங்க.
சரி, சாப்பிட்டாலும் கேள்வி, சாப்பிட்டாலும்
பாப்பா நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன். இனிப்பா இருக்கு, இனிப்பா இருக்கு.
நல்லா இருந்துச்சா? இனிப்பா இருக்கா?
ஆமா.
என்னவ ஆனால் சவைக்க நல்லா தானே இருக்கு.
பொரிக்கணும் துவைக்க.
ம்
ஆனால் அது பொரிக்க மட்டும் பெரும்பாடு பட வேண்டியிருக்கு.
என்ன வெடிச்சிட்டா?
இங்கே பாரு, இந்த மூடியை
இப்போ ஆமாம், இவ்வளோ தெரிச்சு வச்சிருக்கேன்.
இதை எடுத்திருந்தோம்னா மூஞ்சி செதஞ்சிருக்கும்.
ம் மசாலா நீ ரெண்டுக்கும் வேறு வேறு மசாலா போட்டிருக்கலாம்ல.
ரெண்டுக்குமா
ஆ கணவாய்க்கு ஒரு மசாலாவும் நெத்திலிக்கும் ஒரு மசாலா போட்டிருக்கலாம்.
எப்படி மசாலா போட அது என்னன்னு சொல்லு.
சரி விட்டு தெரில.
எனக்கும் தெரில, அதான் ஒன்றா போட்டாச்சு.
சரி சரி.
ஆமா, ரெண்டு பேருக்கும் தெரியல.
ஆமாம்
ம் அத்தாடி ஏதோ எவிச மசாலா.
ஆமாம், அவள் தான் சொன்னா அந்த மசாலா போடுங்கன்னு.
ம் சரி, அடுப்பை பற்றி வத்திச்சிட்டியா?
பத்து வயசு தான் இருக்கு, சூடாக இருக்கும். ஃபஸ்ட்டு கனவாவா நெத்திலியா?
ம் கனவா கனவா வெடிக்கிறத காமிப்போம். ஃபஸ்ட் கனவா தானே நம்ம இப்போ.
வெடிக்கிறது காட்டிலும் மூஞ்சி வெடிச்சிட்டு போயிடாம.
அப்பா
அப்படியா? மசாலா என்ன இதில் சேர்த்துருக்க?
நம்ம வீட்டில் உள்ளதான் இஞ்சி
அப்பா
ம்
பூண்டு
டெய்லி நான் காலையில ஸ்கூல் போகும்போது நான் தான் சரி தோசை சுட்டு சாப்பிடுவேன்.
ம் ம் அம்மா அப்படியா?
அவளே தோசை சுட்டு அவளே சாப்பிட்டுக்கிடுவா.
ஆமா, எனக்கு என்ன டிசைன் வேணுமோ நானே
ஆ
ஆமாம், அவளே சுட்டுக்கிடுவா.
சுட்டிக்கிடுவேன்.
தோசை ஒவ்வொன்றும் இவ்வளோ பெருசில் இருக்கும் சரிங்களா?
எவ்வளோ வருது?
அவ்வளோ பெரிய தோசை, நாலு தோசை திம்பாங்க.
ஆ
என்ன?
அண்ணே.
நாலு தோசை தின்னுட்டு
ம்
ம்
அன்னைக்கு வந்து நான் கிறிஸ்மஸ் தாத்தா வண்டி வ- வரைஞ்சேன்.
ம்
ஆ
நெக்ஸ்ட் ஒரு நாய்க்குட்டி பண்ணேன்.
அவளா குத்தி மதிப்பு அப்படியே ஊற்றி இப்படி இப்படிம்பா. அதில் ஒரு டிசைன் தெரியும்ல, ஒன்று அதுக்கு ஒரு டிசைன்.
அம்மா கிறிஸ்மஸ் தாத்தா ஆண்டி.
நாய்க்குட்டி
ம்
ம்
வேற என்னன்னு பண்ண அது என்னன்னு தெரியல.
என்னன்னே தெரியலையா?
ஆ, ஆமா.
ம் ஆனால் எடுத்துட்டேன். நாங்கள் மட்டும் ஓ அப்பா ஒரே ரவுண்டு தோசை.
ஒரே ரவுண்டு தோசை என்ன? அவள் இனிமேல் சுட்டு தர சொல்கிறேன் அவ
நைட் அப்பா சுட்டுதா அது என்ன பாப்பா? சரியா?
அவ சுடுற இவ்வளோ பெரிய தோசை நீங்கள் எத்தனை சாப்பிடுவீங்க?
ம், கணக்கே இல்லை, நீ நின்றுக்கிட்டே தான் இருக்கணும் இதில்.
சரி போட்டுருமா?
ம்
கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டோம், கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கு.
அப்படியா?
ஆ
ஆனால் என்ன இருந்தாலும் கவனாச்சி கனவால வந்து இந்த மசாலா
ம்
கவனம் எனக்கு
வந்து ஒட்டாது தெரியுமா? விழுக்கு விழுக்குன்னு இருக்குல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
எனக்கு கண கனவாக்கு
ஆமாம், ஓடி போயிருங்க எல்லாரும், மூஞ்சி வெடிச்சிட போதும்.
நானும் தெரிஞ்சுட்டேன். என்ன இப்படி அடிக்கிய?
இரு இரு இரு, அது வந்து கொஞ்சம் ஈரமாக தானே இருக்கும்.
ம்
அப்போ மூடி வச்சிருவோம். போ,
ஆப்பம் சொல்றியா?
இல்லைன்னா அவ்வளோதான், நம்ம மூஞ்சி ஆப்பமாயிரும்.
ம் ஆமாடா.
கொஞ்ச நேரம் அப்படி கொஞ்சம் மீடியமாக லைட்டாக வச்சுக்கோங்கன்னா நல்லா வேகாது, கருகிரும்.
அதுக்கப்புறம் ஆமா
இல்லைன்னா கனவானே என் மகளுக்கு அவ்வளோ பிடிக்காது.
ஆ பிடிக்கும்.
ஆமாம்,
அவளுக்காகவே கனவு வந்தாலே போட்டில் வந்தாலே எடுத்துகிட்டு ஓடி வந்துடுவேன் தெரியுமா நான்.
எதனால?
மகளுக்காக, அவளுக்கு பிடிக்கும்ல ரொம்ப, அதனால்.
இந்தா வாயில போட்டுற அவ்வளோத்தையும்.
ம் நல்லா இருக்கு.
மழை வர்ற மாதிரியே இருக்கிட்டு இருந்ததே.
ஆ மேகத்தை காண பார்த்தியா?
ஆ மழை வரும், வெளியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம் நாங்களும் அவ்வளோ. நம்ம அங்கே அங்கிட்டு மழை பெய்தான் தூரல்.
அப்படி உங்கள் அக்கா வீட்டு சைடு கட்டியா பெய்யுதா?
ம், மழை பெய்தான். ம்.
நான் கடற்கரையிலேருந்து வரும்போது சரி நீ பிச்சுட்டு அப்படி தான் நினச்ச மழை மழையவே காணோம். இடிக்கின்னு பாருங்க, மழை பெய்யறதுக்காண்டி மேகம் சரியாக இருட்டிக்கிட்டு வருது.
மழை பெய்யுது.
இன்னும் பெய்யவே ஆரம்பிக்கலை. ரொம்ப நாள் கழிச்சு மழை பெய்யுது அப்படின்னா தூத்துக்குடியில்.
யார் வந்தா உங்க வீட்டுக்கு? காட்டலாம் மாட்டேன், வெடிச்சிருவான்.
ஏன் வெடிக்கு? அதான்
ம்.
நீங்களும் இதே மாதிரியே சமைங்க.
ஆ ஆமாம், வீடியோ எடுத்துட்டு பேசிட்டு இருக்கேன். பிறகு போடுறேன் வீடியோ காலு.
எப்படி போட்டுருக்கு காமிச்சிட்ருக்கேன் ஃபோன் பேசிக்கிட்டு. முடிச்சிட்டா?
இது இன்னும் திருப்பலை.
வெடிக்குது.
அம்மா, நீ போன் பேசிட்டே சமைக்கிய.
ஒரு நாள் நான் என்ன பண்ணிட்டேன் தெரியுமா?
பாப்பா தள்ளிக்க பாப்பா, மூஞ்சில பட்டுறானோ. ம்
ம்.
ஒரு நாள் இரு இரு திருப்பி விட்டு வந்து கதை சொல்கிறேன். அவ உங்க ஒரு கதை கேட்கறதுக்கு. ஒரு நாள் இப்படிதான் மீன் கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த மீனில் ஒரு ஏதோ ஒரு மீன் பொரிக்கிறதுக்கு மீன் தான்.
எந்த மீன்? முட்டையா? ஆ ம்
அதோட ஒரு குட்டி குட்டினோண்டு ஒரு கனவா இருந்துச்சு. சரி ஒரு கனவா தானே, அந்த மீனோட போட்டு பொரிச்சிருவோன்னு மசாலா காய வச்சுட்டேன். ஒரு வச்சு அந்த ஒரு கனவா தானே போட்டு இங்கிட்டு நான் அவ்வளோதான் செஞ்சேன். ஒரு வெட்டி தான். இங்கே எல்லா எல்லா இடமும் என்ன, நான் மேலே ஏறி அவ்வளோத்தையும் தொடச்சி எடுத்துட்டு கிடந்தேன்.
இங்கே நின்றுருந்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சேன்னா மூஞ்சியெல்லாம் தெரிச்சிருக்கும், பொத்து இருக்கும்.
மூஞ்சி தெரிச்சிருக்கும்.
சரி சோறு போடுங்க அப்படியே.
அதனால நிறுத்தியாச்சு. சோறு உங்களுக்கு பிடிச்ச குழம்பு தானே?
ம் பருப்பு குழம்பாப்பா எனக்கு பிடிச்ச குழம்பு.
பருப்பு குழம்பு.
இந்த வெடிக்கு சோண்டது வருங்க.
பாப்கார்ன் வெடிக்கும்ல டப் டப்புன்னு, அது மாதிரி.
ம்
டும் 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 டிங் டம் டிங்.
ம்
ஈ, ஐயோ. ஆ, இளநீர் ஜூஸ் இருக்கு, நான் குடிக்க போறேன்.
எள்ளி வெட்டி வச்சியாக்கும்.
அவ குடிச்சிட்டு மிச்சத்தை கொண்டு உள்ள வச்சா.
அப்போ எனக்கு வெட்டி வைக்கல?
உங்களுக்கு பிடிக்காதுல்ல?
இளநீ எனக்கு பிடிக்காது நான் நீ சொன்னேன்.
போதுமா?
போதும் போதும் போதும், அது சாப்பிட்டு வந்துடும்.
நெய்
நெய் ஊற்றிக்க. வீட்டில் அரைச்ச நெய், காய்ச்சின நெய்.
வீட்டில் அரைச்சாங்களாம். போதுமா?
ம் போதும்.
பாசிப்பருப்பு பருப்பு குழம்பு,
இதுக்கு முன்னாடி அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு?
துவரம் பருப்பு போடுவேன். இது பாசி பருப்பு தான் வித்தியாசம்.
ஆனால் எல்லாமே பருப்பு தான்.
இது பாசி பருப்பு, துவரம் பருப்பு.
ம்
ம்.
ம் அவள் கொண்டு விடாமல் தராமல் குடிச்சிட்ருக்கா.
ம்.
கிளாஸ் உடஞ்சிட்டு பாப்பாக்குள்ள கிளாஸ்.
ஆமா.
அப்போ பிறந்த நாள் கிஃப்ட் அதே வாங்கி கொடுத்துருங்க.
எதுக்கு சொன்ன? அப்பாவே வாங்கி கொடுப்பாங்களே, எதுக்கு ஏதாவது?
நீ நீ எதுக்கு சொல்கிற?
சரி,
சர்ப்ரைஸாக நான் வாங்கி கொடுப்பேன்ல.
இங்கே டம்ளர் தான் வாங்கி கொடுக்காத, அவள் குளிக்க மாட்டா. அதில் குளிக்க மாட்டா.
எதில்? ஆ அப்போ
நார்மல் இந்த டம்ளர் தான் ஊற்றி கொடுப்பேன் நானும்.
ம், அப்ப அம்மா குடிக்க மாட்டேன்னு இப்ப எதுக்கு குடிச்சிட்டு இருக்கேன்?
ம் ம் பாரு,
ரொம்ப ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி குடிப்பா.
எப்படினாலும் குடிச்சிட்டு இருக்கால்ல.
ம்.
ஆ நீ குடி பார்ப்போம்.
இது போன பிறந்த நாளைக்கு வாங்கி கொடுத்தது
என் பிறந்தநாள் கிஃப்டை பார்த்துக்கோங்க.
கிஃப்ட்டு.
அதுக்கு முன்னாடி பிறந்தநாள் இன்னும் எத்தனை நாள் இருக்கு?
அவ எண்ணிட்டு இன்னைக்கு காலையிலே காலண்டரை பார்த்து டேட்டை எண்ணிக்கிட்டு இருக்கா.
ம் பிறந்த நாளுக்கு எவ்வளோ பெரிய கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கோம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி.
எதுக்குன்னே தெரியல. ம்.
ஆ அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட்டு காணாத.
அது என்னைய ஏமாத்தி வாங்கி கொடுத்தது. என்னைய ஏமாத்திட்டு அவளுக்கு வாங்கி கொடுத்தது.
அதான் இவளுக்கு கொலுசு எடுக்க போகணும்னு சொல்லிட்டு கொலுசு எடுக்காமல் அவளுக்கு நக்லஸ் வாங்கியாச்சு.
நகைச்சீட்டு போட்டிருந்ததுல எனக்கு தான் வாங்கி தரேன், உனக்கு என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும்னு சொல்லி கடைக்குள்ள கூட்டு போய் எல்லாம் பார்த்துட்டு கடைசியில் அவளுக்கு போய் வாங்கி கொடுத்துட்டாங்க.
அது இன்னும் கொடுக்க மாட்டேக்கா இவளுக்கு போடுறது தர மாட்டேக்கா.
அது எனக்கு ஒரு தடவை கூட போட தர மாட்டா.
சரியான ஆளாக இருக்கா தாய் மகளும்.
இனிமேல் எனக்கு எது வாங்கினாலும் நான் அவளுக்கு கொடுக்க மாட்டேன்.
ஓகே தாயிலா.
அவள் பிறந்த நாளைக்கு என்னென்ன கிஃப்ட் கொடுக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா.
யார் யார் என்னன்னு கூப்பிட்டா
ஆமாம். போன பர்த்டேக்கு என்ன பண்ணோம்?
ம் டென்ட் வாங்கி கொடுத்தீங்க.
ம்
டென்ட் வாங்கி கொடுத்தீங்க.
டென்ட்டு இங்கே அப்போ அது அங்கே அந்த வீட்டில் இருக்கும்போது
ரெண்டு அந்த வீட்டில்
நெக்ஸ்ட்டு
இது மட்டும்தான்.
இது இல்லை,
இதா
ம்
இன்னொன்று எதை வாங்கி கொடுத்தாங்க?
நான் நான் வாட்ச் நீங்க
வாட்சு.
வாட்ச்
வாங்கி கொடுத்தீங்களே,
அது வாட்சு கட்டவே மாட்டா.
அதுக்கு அக்ஷய வருஷாக்கே கொடுத்துருக்கலாம் அந்த வாட்சை.
ம். அப்புறம் வந்து நைட் பன்னெண்டு மணிக்கு அசரை பண்ண வந்திருந்தாங்களே, கேக் கட் பண்ணோம்.
ஆ கேக் ரெண்டு கேக்கா பகலில் ஒரு நம்ம ஒன்று
ஃபஸ்ட்டு பன்னெண்டு மணிக்கு ஒன்று, ப பகல் நம்ம ஒன்று. கறி இருக்கும். ஆமாம்
அமுத்தி ரெண்டு தானே.
ஐஸ்கிரீம் கேக் தானே?
எல்லா நாளுமே உனக்கு ஐஸ்கிரீம் இருக்குது. இந்த வாட்டிக்கு வந்து இவளுக்கு கேக்கு கிடையாது, அதுக்கு போல் ஐஸ்கிரீம்.
ஆமாம். கேக் வெட்டணுமாம்ல.
ரெண்டு கேக்கு.
எப்படி கலராக இருக்கு பார்த்தியா? சூப்பராக இருக்குல்ல?
அப்பா அன்னைக்கு ரெண்டு கேக்கு, பார்பி
ஆ சரிம்மா.
ஆமாம்,
கேக்கு.
ம்
பார்பி கேக் வந்து அந்த இத்தாலியன் பேக்கரிலேருந்து அவளுக்கு கொடுத்துருந்தாங்க.
ஆமா.
ஆமாம்.
அப்புறம் நம்ம ஒரு ஐஸ்கிரீம் கேக் வாங்கியிருந்தோம். அப்புறம் நைட்டு அசரா பண்ண ஒரு கேக்கு, மூணு மொத்தம்.
ம் ம்
உனக்கு நாலு கேக் வெட்டினாங்க போன தடவை.
அம்மாவுக்கு
எனக்கு ஒன்றும் வெட்ட மாட்டீங்க. உங்கள் ரெண்டுத்துக்கு மட்டும் எல்லாம் பண்ணுவோம், ஆனால் எனக்கு மட்டும் யாரும் எதுவும் பண்ண மாட்டீங்க.
அப்படிலாம் இல்லைம்மா.
நடந்தது தானே.
ம் பாருங்க, இங்கே நான் சரியான வெயில் பிச்சை எடுக்கு சூரியனில். சூரியன் இருக்கா இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்பா இட்டி சத்தத்தை பாருங்களேன். இங்கிட்டு ஃபுல்லாக கருமையாக வச்சு போயிருக்கு, இங்கிட்டு ஃபுல்லாக மேகம் இல்லை. என்னப்பா? ஆ அதான் ஒரு பக்கம் வெயில், ஒரு பக்கம் கருமேகம் இருக்கு. இட்டி இன்னும் இடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு வீட்டில் உள்ள சாப்பாடை காமிக்க என்னவே ரெண்டு வாரம் இருக்குமா?
அப்படியா? இருக்கலாம்.
கையெல்லாம் வேறு போட்டு வலிக்கிட்டு வேலை ஹெவியான வேலை ஆறிட்டுன்னா நான் சூடாக இருக்கும்னு சொல்லி பயந்து சாப்பிட வரேன்.
மணி என்ன மூணு மணிக்கு மேலே ஆகுது.
மணி மணி மூணு ஆயிட்டுல என்ன
ஆ
என்ன வேலை?
என்னம்மா
என்ன வேலை பண்ணு?
என்ன வேலை பார்த்தீங்களா?
போட்டில் என்ன வேலை நடக்கும்? மீன் அள்ளுறது, மீனை பிடிக்கிறது, கூடையை தூக்க போக வர, இன்ஜின் அடிக்க போக வர, மற்ற இதுன்னு வேலை இருக்கும்.
ம்
அவளும் வாராளாம்.
போமா நாளைக்கு
நாளைக்கு தான் எனக்கு எக்ஸாம்.
எக்ஸாமில் எப்படியோ வருவா. சொல்லுங்க.
ஜீரோ சிக்ஸ் தானே?
ம்
ம்.
எதுக்கு அப்போ ஜீரோ சிக்ஸுக்கு ஜீரோ சிக்ஸ் வேற மாதிரி கட் பண்ண மாட்டீங்களா?
கனவா உருண்டையாக இருக்க பாரு. கனவா இப்படி கட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம்.
ம் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
எப்படி கட் பண்ணாதான் நல்லா இருக்குமாங்க? இப்படி கட் பண்ணாதான் ஒரே டேஸ்ட் தானே இருக்கலாமே.
ம்
எப்படி கட் பண்ணாலும் ஒரே டேஸ்ட்டு தான், டிசைன் தான் வேறு.
ம்
பார்க்க அழகாக இருக்கும்,
ம்
நல்லா இருக்குங்களா? ம்
நெத்திலி காலி, இதில் ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க.
ஒன்று
நெத்திலியை
ம் ம் இது ஆறட்டும் பாப்பா.
அடியில் இருக்கும்ல ஆறி போனது.
ம்
நானே இப்பதான் வாய் பொக்க பொக்க சாப்பிட்டேன்.
இந்தா ஆறிட்டு ஆறிட்டு.
நான் பாடிட்டா
சூப்பரான கனவாங்க, செம்ம டேஸ்டான ஒரு கனவா. ம் ம் தெரிச்சிடாம பாப்பா,
இழுக்க முடியல. பைய கடி தெரிச்சிரும் பிறகு கடிச்சிலு. இந்த பருப்பு குழம்பு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும். அதோட
இருக்க முடியலப்பா.
கடி
ஆ
இப்போ சாப்பிடுவோன்னா நல்லா சாப்பிட்டுட்டு தின்னு பார்ப்போம்.
ஒழுங்கா கடிச்சு.
நீ பாட்டில் சாப்பிட்டுட்டு அப்படியே இதுலேயே தூங்கிடுவேன்,
ம்
படுத்துல தூங்க மாட்டாங்க, கையிலே வச்சிரு. ம் தும்பா உக்காந்தே தூங்குவாங்க.
உட்காந்தே தூங்குவேன்.
எல்லாரும் படுத்து தூங்குவோம், இவ மட்டும் இந்த இடத்துல இந்த கரெக்டாக அந்த கார்னரை பிடிச்சிக்கிடுவாப்புல ஆள். டிவியில் ஒரு படத்தை போட்டு விட்ருவாப்புல.
இல்லை
படம் தன்னால் ஓடிக்கிட்டு இருக்கும், தன்னால் தூங்கிட்டு இருக்கும்.
அப்படி தூங்கிட்டு
எனக்கு அதை பார்த்தா கோவமே வராது.
யாரும் கோவப்பட மாட்டான், ஜாலியாக இருப்பான்.
கோவமே பட மாட்டேன் நான். நானும் அடிச்சு எழுப்பி உள்ளே படு படுமே. ம்
தூக்கம் வர மாட்டேங்குது. ம்
எனக்கும் ஒன்று.
ம் டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தியா?
உள்ள போய்
ம்
உள்ள போய் படுத்தா மட்டும் தூக்கம் வராதான்.
ஆமாம்.
ம்
வெளியா இருந்தா தூக்கம் வருவான்.
ம்
அப்ப எதுக்கு நைட்டு மட்டும் உள்ள போய் தூங்குறா?
நெத்திலி
வெளியே தூங்க வேண்டியதானே?
கரெக்டு. அதானே உட்காந்து தூங்க வேண்டியதானே.
நைட்டு வேறு, பகல் வேறு. அது வேறு டிபார்ட்மெண்ட், இது வேறு டிபார்ட்மெண்ட்.
அதுதான் தெரியும். வெயில் அடிக்க இருட்டாகுது, வெயில் அடிக்க
ம்
அவ்வளோதான் வித்தியாசம்.
இருட்டாகுது.
ஏன்
ம்.
உங்களுக்கு இந்த கனவெல்லாம் கிடச்சுன்னா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
மற்ற கனவால ம்
மற்றவங்களும் செய்யுங்க, நல்லாயிருக்கும். இதெல்லாம் ரேராக வந்தது, எங்கள் போட்டில் வந்ததே கிடையாது. தான் ஃபஸ்ட் டைம் வந்துச்சு இந்த கனவா.
அது ரெண்டையும் நீட்டிட்டு வந்துட்டேன், அங்கே கொடுக்கல.
அது அங்கே போட்டில் கடலில் வச்சுன்னு சமைச்சோம்ல, எங்கள் வீட்டில் கொண்டு போகல, ஆற்றுக்கிட்டு இல்லை.
அப்போ உங்கள் அம்மா வீட்டுக்கெல்லாம் கொண்டு போகல.
கடலை வச்சு சமைச்சிங்கன்னா இப்போ சாப்பிடுவீங்க கேக்கா?
ம். கடலில் கிரேவி இது உனக்காக கொண்டு வந்தது வீட்டுக்கு.
அப்போ நீங்க சாப்பிடுங்க.
நீ எல்லாமே தின்றியோ?
குடு, வளர்த்து சாப்பிட்டுட்டோம்.
தின்றியோ? ம். ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாப்பா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
ம் கோவா நெத்திலி.
இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது ஒரு நாள் புட்டு மாதிரி வைக்கணும்.
ம் இருக்காங்க. எங்கள் அம்மா அன்னைக்கு புட்டு வச்சிருந்தது நல்லா இருந்துச்சு.
நெத்திலி மீனா?
முருங்கைக்கீரை வச்சது. ஆமாம்.
ஏ, அன்னைக்கு சாலை மீன் வச்சுருந்தாங்க.
ஏ அன்னைக்கு நெத்திலி மீன் தான் கொண்டு வச்சாங்கம்மா.
சாலை அப்படியா?
நெத்திலி. ம் கோவா நெத்திலி
அது ஏன் புட்டு வைக்கும்போது உங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை போடுறாங்க?
முருங்கைக்கீரை போட்டு வச்சா நல்லா இருக்கும்னு போடுறாங்க.
ம் ம்
அம்மா பாப்பா கூட்டு வர சொல்லுமா.
ஆமாம், இங்கே வரலையா?
இன்னைக்கு வரல, காணோம்.
ம்
அம்மா நேற்று தானே ஆச்சு சொன்னாங்க.
சொன்னாங்க கூட்டு வரல.
ம் சொல்ல வேண்டியதா, அப்பதான் பேசுனேன்.
ம்
அவங்க ஏதோ வேலையாக இருப்பாங்க.
ஆ நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னல.
சரி, நாளைக்கு வருவான்.
சரி, பாய் சொல்லு.
ஓகே, பாய் சொல்லுங்க. பாய்.
பாய்.